சர்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாச வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே கஜகேசரி ஸ்டெல்லர் அஸ்ட்ராலஜி யூடியூப் சேனல் நேர்கிழக்கு ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ்ராமணன் அன்பான வணக்கங்கள் என்றும் இனிய நாள் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன் நான் சொல்லக்கூடிய பலங்கள் எல்லாமே பொது படங்கள் அதாவது கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகணங்களை வைத்து கணித்து சொல்லக்கூடிய படங்கள் தான் உங்கள் சுய ஜாதகங்களில் பார்த்தா தான் சொல்ல முடியும் அதுவும் உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன் அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு உருவப்பட்டீங்கன்னா கீழக்கடியோட நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள் ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம் நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் வெயிட் பண்ணலாம் ஸோ அதில் ரொம்ப முக்கியமாக யாருக்கெலாம் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியணும் அப்படின்னா டீட்டெயிலாகவும் புக் பண்ணிக்கலாம் இன்றைய நாள் ஏப்ரல் ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கக்கிழமை கிரோதி வருடம் பங்குனி மாதம் இருபத்தி நான்காம் திருநாள் ஆயில்ய நட்சத்திரம் கடகராசி தசமி திதி வளர்புரை தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் அதுலேயுமே உத்ராட நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம் சிறிதளவு காலையிலே கொஞ்சம் கொஞ்சோண்டு சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போங்க மன நிம்மதியை கொடுக்கும் செவ்வாய் சந்திரன் இணைந்து நீச்ச பங்க யோகம் ஏற்படுகிறது இன்றைய நாள் காலை ஆறு மணி இருபத்தி மூன்று நிமிஷத்துல இருந்து நாளை காத்தால் வரை இருக்கு அசாத்தியமான மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு இன்றைய நாள் அரசியல் களத்திலையும் சரி பொது மனுஷனுடைய வாழ்க்கையிலும் சரி கண்டிப்பா மாற்றங்கள் கொடுக்கும் அதுல இன்றைய நாள் பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஸ்தானமாக யாருக்கு இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா மெயினா விருச்சிக ராசி நண்பர்களுக்கு மீனராசி நண்பர்களுக்கு கடகராசி நண்பர்களுக்கு பெரிய மாற்றங்கள் கைகூடும் எதிர்பாராத கிஃப்ட் லிஃப்ட் ரெண்டுமே கிடைக்கூடிய வாய்ப்புகள் கன்னி ரிஷபம் மக்கரத்துக்கு இருக்கு ஹெல்த் மற்ற விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும் இடம் பெயர்ந்தால் பிரயாணம் செய்தால் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் யாருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா சிம்ம ராசி மேஷராசி தனுசு ராசி நண்பர்களுக்கு இருக்கு கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் மேனேஜபிளா இருக்கும் குடும்பத்துல ஒரு பெரிய வெற்றி வீடு வாங்குறது நிலம் வாங்குறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பெரிய ஒரு இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா மெத்துனம் தொலாம் கும்பம் மேஷராசி இந்த மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிளான் பண்ண காரியங்கள் வீடு நிலபுறங்கள் வாங்க நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் ஒரு கம்பீரமான ஒரு பர்சனாலிட்டின்னு சொல்லி மத்தவங்களுக்கு மாரியம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள் ராசியானது மஞ்சள் ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய பேருக்கு வந்து இடமாற்றங்கள் கொடுக்கலாம் நிறைய பேர் இந்த வீட்டில் வந்து அபார்ட்மெண்ட் மாதிரி ஏதாவது வாங்கறதுக்கு சான்ஸ் இருக்கு சில பேர் கடல் கடந்து போகக்கூடிய சான்சஸ் தானா தேடி வரும் தெய்வ அனுகிரகத்தில் நினைச்சதெல்லாம் சக்சஸ் கொடுக்கும் அண்ணன் தம்பிக்குள்ள நல்லா அண்டர்ஸ்டாண்டிங் தம்பிக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அமோகமா இருக்கு சில பேருக்கு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய பிராப்தம் இருக்கு விட்டுக் கொடுக்கக்கூடிய மனப்பான்மை அதிகரித்தால் பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் அருணாச்சதேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியாளரும் அஞ்சாளிடம் மித்துராசி அல்லது மித்துனா லக்னம் சாகன் எந்த விஷயத்திலையுமே பொறுமையாக எடுத்து செயல்படுத்துவது பொறுமையாக எடுத்து கையாள்வது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் இதனால் குடும்பத்துல வரவேண்டிய பணம் வரவேண்டிய பாக்கியல் எது இருந்தாலும் கண்டிப்பாக வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அண்ணன் தம்பிக்குள்ள இருக்கக்கூடிய சண்டை சச்சரவு எல்லாம் ஓஞ்சு நல்லா ஒண்ணு சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அமோகமா இருக்கு முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள் ராசியான வஞ்சளனும் கடக ராசியில் இந்த கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும் உயர் பதவிகள் தேடி வரும் ப்ரமோஷன் தேடி வரும் நினைச்ச எல்லா சந்தோஷமான விஷயங்கள் உங்க கம்பீரத்தும் அதாவது நீங்க போய் நின்னா அந்த காரியம் நடத்தணும் அந்த அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கறது வீட்டுல பெரியவங்க ஹெல்த் மட்டும்தான் பாத்துக்கணும் மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது நல்லா இருப்பீங்க நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான பிங்க் நிறம் சிம்ம ராசியில் சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடம் மாற்றம் தொழில் மாற்றம் வீடு மாற்றம் மனை மாற்றம் இடம் வைக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள் டீல் எல்லாம் இன்றையால் நல்லபடியா முடியும் அலைச்சல் பிரயாணம் இருந்தாலும் ஒரு பெரிய ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள் திருப்பரங்கொன்ற முருகப்பெருமான் வழிவா ஏற்றத்தை கொடுப்பார் ராசி நாளும் மஞ்சள் நிறம் கன்னி ராசியிலிருந்து கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபஸ்தானம் பதினோராம் இடத்துல இந்த மாதிரி ஒரு கிரக சேர்க்கை இருக்குன்னாவே பெரிய ஒரு வெற்றி கொடுக்குறது கன்னி ராசியில கண்ணி லக்னத்துல பிறந்தவங்களுக்கு அசாதாரணமான வெற்றி பெரிய வெற்றி வெளியூர்ல இருந்து நல்ல செய்திகள் தேடி வரும் பெரிய விஷயங்கள்லாம் ஈஸியா செயல்படுத்தக்கூடிய பிராப்தம் இருக்கும் நம்ம என்ன நினைச்சாலும் சரி சில விஷயங்கள் வந்து தங்கமாக நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாளாக இருக்கப்படுது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பழனி முருகன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியா நிறம் பிங்கு நிறம் துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலையில் மிகப்பெரிய வெற்றி சாதாரணமான வெற்றி இல்ல மிகப்பெரிய வெற்றி நம்பிக்கையாக பல காரியங்களை செய்வது வீடு நிரபங்கள் வாசல்கள் பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கிறது நிறைய பேருக்கு அரசியல்ல ஒரு பெரிய ஒரு ஒரு சாதாரணமா இல்ல பெரிய ஒரு வேலை நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அமோகமா இருக்கு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியாளரும் மஞ்சள் விருச்சிக ராசி அது விருச்சிக லக்னம் சார்ந்தவர்களுக்கு கடல் கடந்து நல்ல செய்திகள் வரும் உங்களை தேடி பல காரியங்கள் நடக்கும் சந்தோஷம் மிக அதிகமாக இருக்கும் எல்லா காரியங்களிலும் வெற்றி பூர்வீக சொத்துக்கள் உங்கள் பெயர் கண்டிப்பாக ஓங்கும் அமோகமான நாள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும் முருகப்பெருமானுடைய அனுகிரகம் அந்த அளவுக்கு நல்லா இருக்கின்ற நாள் சுப்பிரமணியேஸ்வரா அப்படின்னு சொல்லுங்க போது நடந்துரும் ராசியா நிரம்புகிறேன் நிரம்பும் தனுசு ராசியில தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்சூரன்ஸ் ஏஜென்ட்டுகளுக்கு நல்லா இருக்கும் வயது சம்பந்தப்பட்ட உபகாதைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து ஓயும் தான் எல்லா விஷயங்கள் பண்ற மாதிரி இருக்கும் ஆனா கண்டிப்பா உங்களுக்கு சாதகமாக முடியும் அண்ணன் தம்பி சகோதரர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள் இவங்க வந்து பெருசா எந்த விதத்துலயும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க நான் சொல்றது பெண்கள் எதுவா இருந்தாலும் ஒரு மூத்த பெண் உங்களுக்கு சாதகமா நின்று ஒரு காரியத்தை முடிச்சு கொடுப்பாங்க மோகமான நாள் ஆண்கள் தயவு கூர்ந்து ஹெல்த் வெல்த் ரெண்டுத்திலயுமே கவனம் காக்குவது நல்லது அயோத்தியா ராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான் நிறம் ஆரஞ்சு நிறம் மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெட்டுக் கொடுக்கக்கூடிய மனப்பான்மை கண்டிப்பாக தேவைப்படுகிறது ஏழாம் இடத்துல செவ்வா சந்திரன் ரெண்டும் சேர்ந்திருந்தால் பொதுவாகவே வெட்டுக் கொடுக்கக்கூடிய மனப்பான்மை அதிகமாக தேவைப்படும் அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா கணவன் உயர்ந்தால் நீங்க உணர்வீங்க அதே மாதிரி மனைவி உயர்ந்தால் நீங்களும் உயர்வீங்க இப்படிதான் லாஜிக் அதனால இது ரெண்டுலயும் ஈகோ கிளாஷஸ் வரக்கூடாது இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் இருக்கிறவங்க வெளியூர் வெளிநாடுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஹேண்டில் பண்ணக்கூடிய நபர்களுக்கு சூப்பரா இருக்கும் அதே மாதிரி சுப செலவுகள் உங்க வைஃபுக்காக உங்க மனைவிக்காக உங்க கணவருக்காக செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு பிரயாணத்தின் மூலியமாவும் பெரிய சந்தோஷத்தை காணக்கூடிய நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதையின் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசி ஆண்டு நிறம் வெள்ளை நிறம் கும்ப ராசியில் கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழில் வேலை அந்தஸ்துகள் சூப்பராக இருக்கும் வேலை இல்லாத கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் வயிறு பிரச்சனை இருந்ததா அது சால்வ் ஆகும் அதே மாதிரி வாடகை வீட்டில் இருக்கீங்கன்னா வேற வீட்டுக்கு வந்து கண்டிப்பா மாற்றப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்களோ தாராளமா நடக்கும் பெரிய ஒரு வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அமோகமான நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான் மீன ராசியில் இந்த மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானத்துல சந்திரன் சேர்ந்திருக்கு சந்திரமங்கள யோகம் அது நீச்சபங்க ராஜயோகம் அரசியல்ல மாபெரும் வெற்றி நிறைய பேருக்கு இன்றைய நாள் வந்து கலைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அருமையான சான்ஸ் தேடி வரும் வீடு வாங்கலாம் நிலம் வாங்கலாம் பூர்வீக சொத்துக்கள் பஞ்சாயத்துகள் முடியும் எல்லாருமே உங்களுடைய வார்த்தையை கேட்குற மாதிரி விஷயங்கள் நடக்கும் சோ என்ன விஷயம் ஓடுமோ அது தானாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அமோகமான நாள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுவாமி மலை முருகன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியா நிறம் பிங்க் நிறம் இன்றைய நாள் எல்லாருக்கும் எல்லா விதத்திலும் நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வந்த நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன் சர்வே ஜனா சுகினோ பவந்து சமஸ்த சன் மங்களானி பவந்திரோனு குண்வந்தோ ததாஸ்து நன்றி வணக்கம் இது போன்ற திலப்பலன்கள் வாரப்பலன்கள் மாதப்பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க